நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் சாரையா. நான் தெலுங்கானாவின் ஜம்மிகுண்டாவில் உள்ள ராச்சப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவன். ஏப்ரல் மாதம் நேமத்தில் நடந்த பக்தி ஞான யக்ஞத்தில் கலந்து கொண்ட பிறகு எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறேன். பக்தி ஞான யக்ஞத்தில் பங்கேற்க நான் விரும்பினேன். மேலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் நேமத்தில் கலந்து கொள்ள முடிந்தது. பல ஆண்டுகளாக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் எனக்கு பெரிய பந்தம் இல்லை. இருப்பினும் இந்த செயல்பாட்டின் போது பங்கேற்பாளர்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் ஆழமான பந்தத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தாசாஜி அறிவுறுத்தினார். ஆச்சரியப்படும் விதமாக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனக்கும் எனது பிரார்த்தனைகளுக்கும் அதிவேகமாக பதிலளிப்பதை நான் கண்டுபிடித்தேன். எனக்கு இது ஒரு அற்புதமான அனுபவம். பரம்ஜோதி தீட்சையின் பிறகு செயல்முறை ஒரு புதிய நிலைக்கு முன்னேறியது. தெய்வீக சக்திகள் முழு இடத்திலும் வியாபித்திருப்பதை உணர்ந்தேன். என் முழு இருப்பும் ஸ்ரீ பரம்ஜோதியால் நிரம்பியிருந்தது. என் சக பங்கேற்பாளர்களிடமும் என்னுள்ளும் கூட எல்லா இடங்களிலும் நான் பெரிய ஒளியை கண்டேன். எல்லோரும் பிரகாசமாகவும் ஒளியால் நிறைந்தவர்களாகவும் தோன்றினர். முழு செயல்முறைக்கு பிறகும் நான் முற்றிலும் அமைதியாக இருந்தேன். நான் பதட்டத்தை அல்லது மன அழுத்தத்தை உணரவில்லை. நான் முற்றிலும் காலியாக இருந்தேன். சுற்றுப்புறங்கள், மக்கள் மற்றும் வெளிப்புற நிகழ்வுகள் என்னை தொந்தரவு செய்யவில்லை. நான் அனைத்தையும் அரவணைப்பது போல் இருந்தது. நான் சாப்பிடும்போது நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். நான் பேசும்போது நான் பேசிக் கொண்டிருந்தேன். நான் தூங்கும்போது நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். வேறு எதுவும் இல்லை. நான் அமைதியாக இருந்தேன். நான் என்ன செய்தாலும் அமைதி இருந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பிரசன்னம் காரணமாக நான் நேமத்தில் இருக்கும் வரை இந்த நிலை இப்படியே இருக்கும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இருப்பினும் வீடு திரும்பும் பயணத்தின் போது நான் அதே அமைதியான நிலையில் இருந்தேன். ஒலிகள், மக்கள் போன்றவற்றால் நான் தொந்தரவு செய்யப்படவில்லை. நான் வீடு திரும்பிய பிறகும் நான் இன்னும் இந்த நிலையில்தான் இருக்கிறேன். வெளிப்புற நிகழ்வுகள், மக்கள் அல்லது சூழ்நிலைகள் என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் அமைதியாக, நிதானமாக இருக்கிறேன். கவலை இல்லை. எண்ணங்கள் உள்ளேயும் வெளியேயும் பாய்கின்றன. அவற்றால் நான் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. இந்த செயல்முறைக்கு செல்வதற்கு முன்பு எனக்கு சில போதைகள் இருந்தன. போதை தொடர்பான எண்ணங்கள் இப்போது என்னை தொந்தரவு செய்வதில்லை. அவை கடந்து செல்கின்றன.
நேமத்திலிருந்து விலகி இருந்த பிறகும் நான் இன்னும் இந்த நம்ப முடியாத நிலையில் இருக்கிறேன். ஸ்ரீமூர்த்தியின் முன் நான் இனி இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் என்னுடைய பந்தம் வலுவடைந்துள்ளது. என் வாழ்க்கையை மாற்றியமைத்து இத்தகைய மகத்தான அருளை வழங்கியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.